ஒரு நிமிஷம் எல்லாம் ஆடி போச்சு.
என்ன பண்ற?
யாரா இவன் டேமேஜா இருக்கான்?
ஜோன்லேயே சமாதி கட்டு, ஜோன்லேயே சமாதி கட்டு அவனுக்கு. செத்தான். 1v1 அவனா பைத்தியக்காரன்.
ஓ சீக்கிரம் குதிச்சு அவன் அடி.
சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
அதான் ஹெல்த் இல்லைன்னு தெரியல, அப்படி போவேன் தானே. சரி இவரு அங்க சூப்பர்ரா பையா. கலக்கு கலக்கு. டேய் நான் லைக் போட்டா எவனா அந்த மூஞ்சில போட்டு எவன்டா அவன்? ஆப்போசிட்ல பொருட்களை ஒவ்வொரு எரியுது. ஒரு நல்ல ஆட்டக்காரன் வந்துட்டான்னு ஒவ்வொரு எரியுதா?
டேய் செத்தே தொலையண்டா. இவனோட டேய் இருக்கிற இதுல இவங்க வேற. ஏன்டா உசுர் எடுக்கிற கேம் பிளேங்கிற பேர்ல. ஏடா நானும் தான் சொல்றேன். ஐயோ எப்படியா வின் பண்ணலான்னு பாக்குறேன்.
என்ன
வணக்கம் மங்காளி.
ஒண்ணும் நடக்காதுடா.
எங்கடா இங்க மார்க் காமிக்குது இந்த சைடு. ஏடா எப்படிடா நல்லா இருக்கேடா கதை. டேய் டேய் செத்துடா செத்துடா ப்ளீஸ்.
முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட். Be careful. என்ன சொன்ன?